செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டையிலேருந்து இந்த தவிலை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. பாருங்க, இந்த இவர் தான் செல்லப்பா, முத்துப்பேட்டைங்களா?
முத்துப்பேட்டை.
நையாண்டி மேளம்.
ஆமாம்.
ம் சரி. இந்த கட்டையை இப்போ என்ன பண்ணணும்? மேலே ஃபினிஷிங் பண்ணுங்களா? அந்த உதட்டை சொல்லுங்கள்.
ம் மேலே ஃபினிஷிங் பண்ணணும்.
இந்த பாருங்கள், இந்த உதட்டெல்லாம் மொத்தமாக இருக்குது.
ஆ ஆ கம்மி பண்ணணும்.
இந்த உதட்டெல்லாம் மொத்தத்தை கம்மி பண்ணணும். அந்த பக்கம் திருப்புங்க. தொப்பி பக்கம் பாருங்கள், மொத்தமாக இருக்குது. இதெல்லாம் மொத்தத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டு மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ
செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை. செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை. இந்த கட்டை பாருங்கள், சரி பண்ணணும். இந்த வாவட்டெலாம் மொத்தமாக இருக்குது. உள்ளார ஃபினிஷிங் பண்ணணும். இந்த மேல் ஃபினிஷிங் பண்ணணும். இதுதான் செல்லப்பா முத்துப்பேட்டை. உங்கள் பேர் அப்படியே சொல்லுங்கள்.
என் பேர் கிருஷ்ணவேணி. கிருஷ்ணவேணி.
கிருஷ்ணவேணி. வேறு உங்கள் கட்டை தான் இப்போ சரி பண்ண போகுது. இப்போ சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். ஏன்னா உள்ளாரெலாம் இப்படி இருக்குது. இந்த மேலெலாம் பாருங்கள், இந்த இதெல்லாம் ஃபினிஷிங்லாம் பண்ணிவிட்டு பாலிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை. செல்லப்பா என்ன ஊர்?
முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டை. அந்த புதுக்கோட்டை பக்கமா? அது பட்டுக்கோட்டை பக்கமா?
பட்டுக்கோட்டைக்கு.
செல்லப்பா அவர்கள் கட்ட போகிறோங்க. இந்த கட்டை தான் இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இவங்க தான் செல்லப்பா அவர்கள். செல்லப்பா அவர்கள் கட்ட போகிறேங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை. இப்படி மேலே பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். செல்லப்பா அவர்கள் பாருங்கள், இந்த முதல்ல மொத்தமாக இதெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சு பாருங்கள். செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை. ஒரு தொப்பி ஓட்டம் கரெக்ட் பண்ணி வச்சு மொத்தமாக இருந்தது. இப்போ வளர்ந்தல ஓட்டம் கரெக்ட் பண்ணிட்டு காமிக்கிறேன். செல்லப்பா முத்துப்பேட்டை. செல்லப்பா அவர்கள் என்ன ஒரு ஊர்?
முத்துப்பேட்டை.
முத்துப்பேட்டை. உங்களுக்கு தான் செல்லப்பா அவர் கிட்ட தான் இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங்கு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை.
செல்லப்பா முத்துப்பேட்டையிலேருந்து வந்தார். இந்த மேல் ஃபினிஷிங்லாம் பண்ணியாச்சு. இதை பாலிஷ் போட்டாச்சு பாருங்கள். செல்லப்பா அவர்கள் முத்துப்பேட்டை. இந்த மாவட்டத்தில் மொத்தமாக இருந்தது, மொத்தத்தில் கட் பண்ணி க்ளீனாக கொடுத்தாச்சு. செல்லப்பா செல்லப்பா அவர்கள் இவர்கிட்ட தான் இப்போ சரி பண்ணது. இப்போ கைட்டி அவர்கிட்ட கொடுத்து பேசுவார்.